இந்த ஹேர் ஸ்டைல் கூட நமக்கு நல்லாத்தான் இருக்கு. இனி இப்படியே கெட்டுவோம், நல்லா இருக்குது. சைடில் ஹேர் போட்டு. அப்புறம் அவருக்கு பேசணும் போல இருக்கு. அவர்கிட்ட போன் போடுவோமா? காலையிலே போன் போட்டு அத்தை எதுவும் எடுத்துடக்கூடாதே. காலையிலே போன் போட்டு மகனை இருக்க விட மாட்டேக்க நினைக்க கூடாதே. சரி, போன் போடுவோம். ஐயோ, அம்மா வர மாதிரி இருக்குதே, பேசினா கிண்டல் பண்ணுவாங்களே. சரி, அப்புறமாட்டு பேசிக்கலாம். அங்க கோயில போயிட்டு நானும் போன் பண்ணி சொல்லுவோம். என்ன tulasi, தனியா பேசிட்டு இருக்க மாதிரி இருக்குது? நல்லா இருக்குடி இந்த கோல்டு கலர் சாரி உனக்கு. பின்னி பின்னி போடுறத விட இப்படி குதிரால் மாதிரி போட்டா நல்லா இருக்கு. என்ன நல்லா இருக்குது. நானும் இந்த துணி இந்த சாரி எடுக்கும்போது நல்லா இருக்குமா என்ன பளபளபளன்னு இந்த கொட்டுக்கு உரத்துச்ச போல இருக்குமோன்னு நினைச்சேன். இல்ல, உடுத்தாப்புல தான் நல்லா இருக்குது. அப்படியாம்மா? குலதெய்வம் கோயிலுக்கு பொங்கல் வைக்கணுமா இல்ல பத்திரிக்கை மாத்திரம் வச்சுட்டு கும்பிட்டு வர்றதுக்கா எப்படின்ட்டு சொல்லவே இல்லை. திடீர்னு என்ன கோயிலுக்கு போகணுன்ட்டு கடவுள் ஞாபகம் வந்துருச்சா என்ன? திடீர்னுட்டுலாம் இல்லடி, அப்பா அன்னைக்கே சொல்லிட்டு தான் இருந்து மொத மொத பத்திரிக்கை கோயில தான் கொண்டு வைக்கணும், பொங்க வைக்கணும் இல்லையா? இப்ப வேண்டாம், கல்யாணத்துக்கு அப்புறம் மாப்பிள்ளையும் உன்னையும் கூட்டிட்டு போய் பொங்க வச்சுக்கலாம். இப்ப பத்திரிக்கை வச்சு கும்பிட்டுட்டு வருவோம். துளசியும் சும்மா தானே இருக்கா, கார்ல தானே எல்லாரும் போயிட்டு வருவோன்ட்டு அன்னைக்கே சொல்லிட்டு தான் இருக்குது. சரி, இன்னைக்கு லீவா இருக்குல்ல போயிட்டு வரலான்ட்டு நான் தான் சொன்னேன். அதுவும் சித்தியையும் கூப்பிட்டேன், வந்திருக்கா. அதோ வந்துட்டா போல இருக்க, சத்தம் கேட்கல. சரி, நான் என்ன ஏதுன்னு ஒரு எட்டு பார்த்துட்டு வாரேன். நீ ரெடி ஆயிடி என்ன, இப்ப கிளம்ப வேண்டியதான். மதன் தான் ரெடி ஆகணும். அவன் ரெடி ஆயிட்டா கிளம்பிட வேண்டியதுதான். என்னடி, அக்காவை இன்னைக்கு தான் பார்க்கணும் ஞாபகம் வந்திருக்காக்கும்? ஆ, எம்புட்டு நாள் ஆச்சு நிச்சயம் முடிஞ்சு, ஒரு எட்டாவது ஒரு நாளாவது வந்து பார்க்கணும்னு தோணுச்சடி உனக்கு? ஆ? சும்மா காலேஜ் காலேஜ்னு கேட்டா சொல்ல வேண்டியது இருக்கு. காலேஜ் சாக்கு சொல்லுவியே இப்போ.
அட பேசுதே விட, நீ ஏன் பேசிட்டு இருக்க? ஆமா, காலேஜ்னு பிற சும்மாவா? காலையில போனா சாயந்தரம் தான் வருவேன். வந்து வீட்டுல இந்தா உங்க சித்தி அதை செய்டி இதை செய்டியும் பாக, அதெல்லாம் செய்யணுமா, அப்புறம் படிக்கணுமா, விடியுமா அடையுமா, இதுக்கே நேரம் சரியா இருக்கும். அப்புறம் எங்கிட்ட உன்னை பார்த்து பார்க்க வர்றதுக்கு. இந்த ட்ரெஸ் நல்லா இருக்கா?
ட்ரெஸ் எல்லாம் நல்லாத்தான் இருக்கு. கை எங்கடி? காலேஜுக்கு போனா கை குறையுதாக்கும். இப்படி எல்லாம் போடக்கூடாது, கையெல்லாம் வச்சுதான் ஒழுங்கா போடணும்னு. இது என்ன சாலு கீழு போடக்கூடாது? சால் கிடையாது அதுக்கு, இருக்குமே நெட்டு சாலு.
ஷால் எல்லாம் போடுறது இப்ப அவுட் ஆஃப் ஃபேஷன். எல்லாம் இப்படி போடுறதா ஸ்டைலா இருக்கும். சரி, உன்கிட்ட பேசியிருந்தா அந்த பழங்காலத்து பாட்டி மாதிரியே பேசிட்டு இருப்ப. மதன் என்னங்க?
அவன் இன்னும் ரெடியே ஆகல, ரெடி ஆயிட்டு இருப்பானா இருக்கும். ஏன் மதன் என்னத்தையும் பார்க்க வந்தியாக்கும்? அப்ப என்னைய பார்க்க வரல அப்படிதானே?
அப்படியே இல்லக்கா, உன்னைய பார்த்தாச்சுல்ல, அடுத்த மதன் அண்ணனை பார்க்கணும்ல, அதான் கேட்டேன். ஆமா, எல்லாம் சேர்ந்து போறோம். கோயிலுக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சுல்ல, என்னக்கா ஜாலியா இருக்கும். அங்க ஆலமரம் ஊஞ்சல்லாம் இருக்குமே, தொங்கி தொங்கி விளையாடுவோனே. ஆமா, அவ சின்ன பிள்ளை, நீங்க என்ன செய்யுங்க?
நான் அண்ணனை பார்க்க போறல, தொங்கி தொங்கி விளையாடுறதுக்கு. போடி எங்கிட்டு. போங்க சித்தி, உங்க மேல நான் கோவமா இருக்குதேன். அம்மா தானே பார்க்க வந்தீங்க, அம்மாவே பாருங்க போங்க.
ஏண்டி ஏன்? ஓஹோ, பால் காய்ச்சிக்கு வரலன்ட்டு கோபப்படுதியோ? அது வர முடியலடி. அன்னைக்கு பார்த்து அம்மன் போட்டுருச்சு உங்க சித்தப்பாக்கு. அதான் வெளியே போக கூடாதுல்ல. அதான் நீ கூப்பிட்ட எடுத்தாப்புல நம்ம அப்படி சொல்ல ஒரு மாதிரியா இருந்துச்சு. அதான் நீங்க போங்க வாங்கன்ட்டு அப்படி சொன்னேனா. 5 நாள் கல்யாணம் வெளியே இறங்கக்கூடாதுல்லடி, அதே வரல. இல்லாட்டா வராம இருப்பனாக்கும் என்ன? உன் வீடை பார்க்கணுன்ட்டு எனக்கு ஒன்றும் ஆசை இல்லாம இருக்கேன். ஓஹோ அப்படியா? சித்தப்பாக்கு அம்மன் போட்டுருச்சோ? அதை சொல்ல வேண்டியதானே. நானும் நம்ம கூப்பிட்டு ஆனாலும் சித்தி வரலையே அப்படின்ட்டு ரொம்ப கோவமா தான் இருந்தேன். அதான் போன்லாம் போடல. அன்னைக்கு கூட நீங்க போட்டீங்களே, நான் பேச செஞ்சேன். போங்க. சித்தப்பாக்கு எப்படி இருக்கு? பரவாயில்லையா? சித்தப்பா வராரா? ஆ வருவாரு. இப்பதான் எந்திரிச்சாரு. நான் கிளம்பி வாரேன் இங்க போங்கன்னாரு. வருவாரு. அப்புறம் எப்படி வீடெல்லாம் எப்படி இருக்கு? நல்லா இருக்குன்னு சொன்னாங்களே. அக்கா சொல்லிச்சு வீடெல்லாம் சூப்பரா போட்டிருக்கு அப்படி இப்படின்ட்டு. என்ன வீட்டு பத்திரமா யாரு பேர்ல இருக்க என்னன்னு விசாரிச்சியா? அன்னைக்கு சொன்னோம்ல. இல்ல சித்தி, அதெல்லாம் நான் கேட்கல. எப்படி குடும்பமாட்டு இருக்கேல, நம்ம இது யாரு பேர்ல எப்படின்ட்டு கேட்க முடியுமா என்ன? அம்மாவும் சொல்லிச்சு எதுவும் கேட்க கூடாது, உன்னால எந்த சண்டையும் வரக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லிருச்சு. சரி, இதையும் இப்ப கேட்பானே, கொஞ்ச நாள் கழியிட்டு அப்புறம் கேட்டுக்கலாம். இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே. வீடை கேட்கறதுக்கும் அவசியம் இல்லைல்ல சித்தி. ஏன்னா எனக்கும் தானே அது கட்டி கொடுத்துருக்காங்க, அப்போ எங்களுக்கு தானே அது பேர்ல இருக்கும். இதை போட்டு எப்படி கேட்கறதுக்கு? அடி என்னடி எங்க காலத்துல உள்ள பிள்ளை மாதிரி இருக்க? இந்த காலத்துல பிள்ளைங்க எப்படி இருக்குது? இங்க நட்டு வச்சா அங்க முளைச்சிருதுக, அப்படி இருக்கு. நீ என்ன பழங்காலத்து பாட்டி எனக்கு பேசிட்டு கிடக்க? வீடு யாரு பேர்ல, என்ன ஏது, சொத்து பத்து யாருக்கு பேர்ல எல்லாம் இருக்கு, என்னென்ன சொத்துகள் இருக்கு என்னன்னு கேட்டு வைக்க வேணாம். இந்த சாமர்த்தியம் கூட இல்ல. இம்புட்டு நாள் போன் பேசிட்டு தானே இருந்திருப்ப, இதெல்லாம் பத்தி கேட்கல, சும்மா பேசிட்டு கிடந்தியா இருக்கும் வேற என்னத்தையும். என்ன சித்திக்கும் மகளுக்கும் என்னத்தையோ ரொம்ப ரகசியம் போயிட்டு இருக்கு, என்ன ரகசியம் தெரிஞ்சுக்கலாமா? எனக்கும் என் மகளுக்கும் என்ன என்ன இருக்கு ரகசியம் வேண்டி கிடக்கு? அன்னைக்கு நான் வரல இல்ல பால் காய்ச்சிட்டு இருக்கு, அதான் ஏன் வரலன்னு கோவப்படுதா. அதான் சொல்லிட்டு இருந்தேன் அவங்க சித்தப்பாக்கு ஆமம் போட்டுச்சு அதான் வர முடியலன்ட்டு. அவளுக்கு தெரியாதோ? நீ சொல்லலையாக்கா? இல்ல இல்ல நான் சொல்லல, மறந்துட்டேன்.
என்ன சித்தி, ரொம்ப மாசத்துக்கு அப்புறம் வந்த மாதிரி இருக்கு. தங்கச்சி எங்க?
அடே உன்னைய தானே பார்க்க வந்தா அண்ணனை பார்க்க போறேன்ட்டு. அப்ப அத்தான்ட்ட எதுவும் பேசிட்டு இருக்காளா என்னமோ? வர வர மாப்பிளக்கெல்லாம் வந்துருச்சு. என்ன மதனுக்கும் துளசிக்கு முடிஞ்ச கையோடையும் மதனுக்கும் பாத்திர வேண்டியதுதானே? ஆமா, இப்ப இவனுக்கு என்ன ரொம்ப அவசியமாக்கும். வயசு போகட்டு, வேலை தொழில் வேண்டாம், வீடையும் நிலத்தையும் வச்சு என்ன செய்ய, சாப்பிட முடியும்? அது அதுக்குன்னு ஒரு தொழில் இருந்தாதான் ஒரு பொண்ணை பார்த்து நம்ம கட்ட முடியும்.
பாருங்க சித்தி, வேலை வேணும் தொழில் இப்படிதான் அந்த வீட்டுல நம்ம மதிக்கிறதே கிடையாது. நீங்களாவது எனக்கு சீக்கிரம் ஒரு பொண்ணை பாருங்க சித்தி. முன்ன மாதிரி இல்ல. என்ன முன்னாடி எல்லாம் வயல் எங்கிட்டு பார்த்தாலும் வயலும் வயக்காடும் நிலமா இருக்கும். வயக்காடு இருக்கிற இடத்துல வீடே கட்ட மாட்டாங்க. இப்ப பாத்தியா, வயல் இருக்கக்கூடிய இடமெல்லாம் பிரிச்சு பிறகி வீடா ஆக்கிறதாக, அதுல ஒரு 10 வீடுகளை போட்டுறதாக, கீழே ஓனர் இருக்காக, மேல வாடகை கொடுத்துக்கிறதாக, இப்படி இருக்குது. இனி உள்ள காலத்துல சாப்பிடுறதுக்கே கஷ்டம் தான் போல. என்னடா முத்தையா? ஆமனே, முன்ன மாதிரி இல்ல. வயலு வயக்காடெல்லாம் அழிஞ்சுக்கிட்டு கிடக்கு. இன்னும் நம்ம தலைமுறையோடி இந்த வயல் வேலையெல்லாம் முடிஞ்சிரும் போல இருக்குது. பார்க்க பார்வைக்கு அப்படிதான் தெரியுது.
இவ என்ன கையில கருப்பண்ணசாமி மாதிரி வேலையை கொண்டு வந்து நிக்கிறா? ஏய் என்ன வேலை சொல்லி பார்க்கல, இப்படி நேரம் ஆச்சு, எங்கிட்டு போன? எனக்கு வீட்டுல எப்ப நம்ம வேலை முடிஞ்சு, அதான் வர கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. அவருக்கு வேற முட்டு வலியா இருந்துச்சு. எண்ணெய் போட்டு தேய்ச்சி எடுத்து வெண்ணி ஊத்தி வேலையெல்லாம் முடிச்சுட்டு தானே வரணும். வர வழியில சரவணன் நின்னா, அதான் அப்பத்தா இதை கொண்டுட்டு போறியா அங்க அப்படின்னா, சரி குடியா அப்படின்ட்டு வாங்கிட்டு வாரேன்.
ஆமா, சரவணனும் மாறி முன்ன மாதிரி வரது இல்ல. கல்யாணம் கழிச்சு பேசியிருக்காங்கல்ல, என்ன அவங்களுக்கும் ஆயிரம் வேலை இருக்கும். அதான் நம்ம வேலை பார்த்துட்டு நம்ம பாட்டி போறோம். அது நம்மள நம்பி சம்பளம் போட்டு விடுதுங்க. ஆமா, நம்ம என்ன புதுசா வேலை பார்த்துட்டு இருக்கோம்? அவங்க அப்பா காலத்துல இருந்தே வேலை பார்த்துட்டு இருக்கோம். அதுல ஒரு நம்பிக்கை தான். அதான் நமக்கு துட்டு தர்றாரு. அவ அப்பாவும் நல்லா குணம், இந்த பயிலும் அது மாதிரிதான். என்ன
சரி அதை கீழே போட்டுக்கிட்டு வா, வேலையே பாரு, நேரம் ஆகுது இல்ல.
பொன்னி நம்மள மறந்துருப்பாளோ? ஷோ, சும்மா நம்ம பாட்டு இருந்தோம். சும்மா இருந்த சங்க ஊதி கெடுத்தான் ஆண்டின்னு சொன்ன கதையா நம்ம கதை ஆயிடுச்சே. சரி, ஏன்டா இன்னும் அவளை நினைச்சுக்கிட்டே கிடக்க? விடு, நீயும் பேசியாச்சு, அவளும் பேசியாச்சு, எல்லாமே முடிஞ்சு போச்சு. முடிஞ்சது முடிஞ்சதாவே இருக்கட்டு. இனி போட்டு கிண்டி கிளறிட்டு கிடக்காத. பேசாட்டு உன் வேலை என்னமோ அதை பாரு. என்ன அவளா நல்லா இருந்துட்டு போட்டு விடு. இப்போ உன்னைய கல்யாணம் பண்ணணும் என்ன ராணியாட்டம் வச்சு காப்பாத்திடுவியாக்கும்? சொல்லு. சும்மா போட்டு அவளை ராணி போல வச்சிருக்கனா என்னவோ எனக்கு தெரியாது. ஆனா என் மனசுக்கு அவதான் ராணி. அவ மனசு கோணாம அவளை சந்தோஷமா வச்சிருப்பேன். உண்மையாட்டே எந்த ஒரு பொண்டாட்டியும் புருஷன் நம்மள சந்தோஷமா நல்லபடியா வச்சுக்கணும் அப்படிதான் நினைப்பாங்க. அப்படி என்னால வைக்க முடியும். எனக்கு மண்டை குழம்பிருச்சு போல. அப்படியும் பேச தோணுது, இப்படியும் பேச தோணுது. இப்படியே பேசி பேசி பைத்தியக்காரன் ஆயிடுவோம் போல இருக்குது.
என்ன எதுவும் பிரச்சனையா? முகத்துல சோகம் வலியுது. என்னண்ணே எதா இருந்தாலும் எனக்கு சொல்லு. எனக்கும் தெரியும், அரசல் புரசலா கேள்விப்பட்டேன்.
என்னடா அரசு புருஷலா கேள்விப்பட்ட? நான் சும்மா தான் இருக்கேன். நீ பாட்டு எதுவும் குழப்பி விட்டுட்டு போயிடாத.
அப்போ நம்ம நினைச்சா இவனை குழப்பலாம், குழப்பிடுவோம். இன்னைக்கு வேற துட்டு இல்ல, இவனை வச்சு விளையாடிட வேண்டியதுதான். என்ன எனக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு நினைக்கியோ? எல்லாம் எனக்கு தெரியும்னே. உன்னைய பத்தி நான் தான் ஆரம்பத்திலே சொன்னேன், நீ கேட்கல. சரி அதை விடு, அதை போட்டு. இப்போ பொண்ணுக்கு வேற ஏதோ இடத்துல மாப்பிள்ளை பார்த்துருக்காங்களாமே, நல்ல வசதியான இடமாமே, இன்னைக்கு கூட பார்க்க வராங்களாமே.
அப்படியா? இன்னைக்கே பார்க்க வராங்க? ஞாயிற்றுக்கிழமை தானே ஏதோ நிச்சயம் அப்படின்ட்டு சொன்னாங்க.
என்னனே ஒண்ணும் தெரியாம இப்படி இருக்க பச்சை பிள்ளையாட்டம். அவ உன்னை நல்லா ஏமாத்தானே. நான் சொல்லுவேன் பாரு இப்ப எனக்கு தெரிஞ்ச கதைய. அப்பாடா, அங்குள்ள பம்பு செட்ல எல்லாம் எல்லாம் அமைச்சு போட்டானுங்க. எப்படி குளிக்கேன்னு யோசிச்சுட்டு இருந்தோம். இங்க குளிக்கவும் செய்யலாம், சாயங்காலம் குடிக்கவும் செய்யலாம்.
என்ன கலை, என்ன தெரியும் சொல்லு. ஞாயிற்றுக்கிழமை நிச்சயம் சொன்னாங்க, இன்னைக்கு என்ன புது கதையா சொல்லுத? இன்னைக்கே நிச்சயம்?
அட ஆமாண்ணே, என்ன பாரு, இன்னைக்குதான் நிச்சயம். நான் சொன்னா நீ நம்ப மாட்டேங்கிறது எனக்கு தெரியும். உன்னை எப்படி நம்ப வைக்க? சரி, உனக்கு சாயந்தரம் வீடியோ அனுப்புறேன் பாரு, என்ன பார்த்து தெரிஞ்சுக்கோ. இன்னைக்கு தானே அவளுக்கு நிச்சயம். ஆனா உன்கிட்ட சரியான ஒரு விளையாட்டு விளையாட்டு இருப்பியா?
அவ எங்கடா விளையாண்டா? நான் தான் வேண்டான்னு சொன்னேன். அவ வேணும்னு தான் சொல்லிட்டு இருந்தா. நான் தான் வேண்டாம், நீ நல்ல பையனா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோ நான் தான் சொன்னேன். அவ இதுல தப்பு என்ன இருக்கு?
ஐயோ, இவன் அவளை விட்டு கொடுக்காம பேசிட்டு இருக்கானே, இப்படி இருந்தா சரிப்படாத நமக்கு. அட என்ன என்னனே நீ அப்படி சொன்னாலும் அவ என்ன சொல்லணும்? அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது, நான் உன்னதான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்ல வேண்டாம். இன்னைக்கு நிச்சயத்துக்கு சம்மதிச்சானே வராங்க எல்லாரும். எல்லாமே எப்படி வருவாங்க சொல்லு பாப்போம்.
சரிடா விடு, நானே அவளை மறக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். என்ன மறக்க முடியாம தான் தவிச்சுக்கிட்டு இருக்கேன். எப்படி மறக்கன்ட்டு தெரியாம. அவ்வளோ நல்லா இருக்கட்டுடா, நல்லா இருக்கட்டு.
அட மறக்கிறதுக்கு வழி தெரியாதா உனக்கு? நான் இருக்கேனே, நீ சாயந்தரம் பஸ் ஸ்டாப் பக்கம் வா, என்ன நான் ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறேன். அங்க போனேன்னு வையேன் எல்லாத்தையுமே நீ மறந்துடுவ. கவலையே படாத, என்ன ஏமாத்திராத, சாயங்காலம் துட்டோடி வந்து.
துட்டோடியா? அது எங்கடா? எனக்கு தெரியாத இடம்.
நீ முதல்ல வானே, அப்புறம் மீதில சொல்லு எந்த இடம் ஏது இடம்ட்டு. உனக்கு மறக்கணும் அம்புடுதேன், நான் கூட்டிட்டு போறேன். நான் ஆச்சு, நீ வா. என்ன மறந்துடாத, சாயந்தரம் வந்துரு, நான் பஸ் ஸ்டாப்புக்கு நிப்பேன். என்ன?